ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு உறவிலக்கணத்தை முன்வைப்போம். தாரிஃப மார்க்கம் என்றா தொழுக, நோன்பு, ஜகாத்து, ஹஜ் என்றும் பிழை அல்ல. மார்க்கம் என்றா நற்குணம் என்றும் பிழை அல்ல. மார்க்கம் என்றா வட்டிலிருந்தும் என்ன ஹராத்திலிருந்தும் ஜினாலிருந்தும் நம்ம நாங்க பாதுகாத்துக் கொள்ளணும், அதுவும் பிழை அல்ல. ஆனா இந்த ஒட்டுமொத்தம் இது எல்லாத்தையும் உள்ளடக்கியதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுருக்கமான ஒரு வார்த்தையில தெளிவுபடுத்தினார்கள். எங்கட தீன் என்றா என்ன? எங்கட தீன் மார்க்கம் என்று மொழிபெயர்க்கவும் முடியாது. இந்த மார்க்கம் என்றா அதிகமாக அதை பேசப்படுறன அது உங்களுக்கும் ஒரு ஆன்மீக தெய்வீக உணர்வுள்ள ஈமானுள்ள ஒரு செயல்பாடு. வணக்க வழிபாடும் இறைவனோட சம்பந்தப்பட்ட விவகாரங்களுக்கு மாத்திரம்தான் மார்க்கம் என்று பொதுவா சொல்றது. எங்கட தீன் அது தீன் என்று தான், அதுக்கு ஒரு சரியான ஒரு மொழிபெயர்ப்பு கொடுக்க முடியாது. தீன் என்றா நம்முடைய உலக வாழ்க்கை, ஆஹ்ரா, மறுமை, எங்களுடைய எல்லா செயல்பாடுகளையும் உள்ளடக்கிய ஒரு லைஃப் ஸ்டைலுக்கான கைடன்ஸ், அதான் தீன். கியாமத்துடைய நாளுக்கும் சொல்லப்படும் யௌமுத்தீன், யௌமுத்தீன் அதான் அந்த தீனுடைய நாள். என்ன தீன்? ஆ எங்கட இந்த எல்லா விவகாரங்களும் பிறந்தத்திலிருந்து மௌத்தாகும் வரைக்கும் இருக்க எல்லா விவகாரங்களையும் அன்றுதான் மதிப்பீடு செய்யப்படும். இங்க எங்களுக்கு தரப்பட்ட தீன் அந்த தீனுடைய நாள் கியாமத்துடைய நாளில் மதிப்பீடு செய்யப்படும். ஸல்லல்லாஹு அலைஹி சுருக்கமா சொன்னாங்க, அத்தீனு நசீஹா. எங்கட தீன் என்ற என்ன? அந்நசீஹா. நசீஹா என்ற உபதேசம் அல்ல, நசீஹா என்ற நலத்தை நாடுறது. அது ஆரம்பத்திலிருந்து வரணும். எல்லோருக்கும் நலம் நாடுவது. குல்னா லிமன், யாருக்கு நலம் நாடுறது? லில்லாஹி வலி கிதாபிஹி வலி ரசூலிஹி வலி அஇம்மத்தில் முஸ்லிமீன வ ஆம்மத்திஹிம். எல்லா மக்களுக்கும் அல்லாஹ்வுடைய விடயத்திலையும் எங்களை உள்ளத்துல நல்லெண்ணம் இருக்கணும். அல்லாஹ்வுடைய கிதாப் கலாமுடைய விடயத்திலையும் நமக்கு ஒரு நல்ல உறவு ஒன்று இருக்கணும். வலி ரசூலிஹி, அல்லாஹ்வுடைய ரசூலுடைய விடயத்திலையும் எங்களோட உள்ளங்கள்ல நல்லெண்ணமும் அதுக்கான அன்பும் முஹப்பத்தும் பாசமும் நேசமும் இருக்கணும். வலி அஇம்மத்தில் முஸ்லிமீன், முஸ்லிம் முஸ்லிம்களுடைய தலைவர்கள். எங்களுக்கு சரியான லேசி தலைமத்துவத்தில் இருக்கிறாக்களை விமர்சிக்கிறது. எப்பயாவது மனதால தலைமத்துவத்துல பொறுப்புல இருக்கிறவங்களுக்கு கையேந்தி, யா அல்லாஹ் அவங்களுக்கு நீ உதவி செய்வாயாக, அவங்கள நீ நேரான வழியில நடத்துவாயாக என்று துஆ செய்யறது குறவு. அது மனதுல வாரல்ல. இஸ்லாம் சொல்லுது, அவங்களுக்கு நீங்க நல்லத்தை நாடணும், அவங்களுக்கு நீங்க துஆ செய்யணும், அவங்களே நேரான வழியில நீங்க என்னை வழிநடத்துறதுக்கு உங்களால ஏழுமானத்தை செய்யணும். வலி ஆம்மத்திஹிம், எல்லா மக்களுக்கும் எல்லா மக்களுக்கும் நலவை நாடக்கூடிய ஒரு மனம் எங்கள்கிட்ட இருக்கணும். தீனுடைய சாராம்சம் என்னண்டா, எல்லோருக்குமே நலன் நாடுறது. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின்